Hello friends, welcome to my channel My Golden Blood episode nine. Episode நைனோட ஸ்டார்டிங்ல மார்க்கை தான் காட்டுறாங்க. அப்படியே ஒரு கார்டன் மாதிரி இருக்கு, பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு. அவன் படுத்திருக்கான். சுத்தி கண்ணு முழிச்சு பார்த்தா நிறைய ஃப்ளவர்ஸா இருக்கு. அந்த ஃப்ளவரோட ஸ்மெல் அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. எந்திரிச்சு அப்படியே நடந்து போறான். அங்க போகும்போது நிறைய ரோசஸ்லாம் இருக்கு. அந்த ரோஸை அப்படியே உட்காந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒரு செகண்ட் அந்த ரோஸை பார்க்கும்போது அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஒரே ஒரு ரோஸ் மட்டும் கையில எடுக்கிறான். எடுத்த உடனே அதுக்கு லைட்டா ஒரு கிஸ் பண்றான். அவன் கிஸ் பண்ண அடுத்த செகண்ட் பார்த்தா அப்படியே ஃபுல்லா பிளாக் அண்ட் ஒயிட்ல இருந்த எல்லாமே கலரா மாற ஆரம்பிக்குது. ஒரு ரோஸ் கார்டன்ல நிறைய ஃப்ளவர்ஸ் நடுவுல உட்காந்துருந்தா எப்படி இருக்கும், அதுவும் அந்த ஸ்மெல்லு அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ல மார்க் மார்க்னு யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. கண்ணை திறந்து பார்த்தா பக்கத்துல டோங்கு பையன் தான் இவனை எழுப்பிட்டு இருக்கான். டே நல்லா தூங்குனியாடாங்கிற மாதிரி அவனை அப்படியே ஹக் பண்ணிட்டு படுத்துக்க அவன் அமைதியா படுத்திருந்தாலும் டோங்கு அவன் கழுத்துல கிஸ் பண்ண, நான் ரொம்ப தூங்கிட்டேனான்னு மார்க் கேட்கறான். ம் நீ ரொம்ப தூங்கிட்ட, கனவு கூட சூப்பரா இருந்திருக்குமேன்னு சொல்லி கேட்க கனவு என்னன்னே அப்படியே மார்க்குக்கு ஒரு மாதிரி இருக்கு. ம் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு தெரியுமான்னு சொல்ல இவனும் அப்படியா உன்னோட கனவுல நான் வந்தனா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் என்னோட கனவும் சரி நேத்து நைட்டு நடந்ததும் சரி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, ஏய் வாய மூடு போதும், சரி நான் போறேன் குளிக்கன்னு சொல்லி அந்த பக்கம் டோங் போறான். அப்படியே அவனை விடாம மார்க் அவன் மேலே ஏறி படுத்துக்க, எதுக்கு போற உனக்கு வெக்கமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை போதும், இதுக்கு மேல பேசாத தள்ளு தள்ளு அப்படின்னு சொல்லி மார்க்கை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு பெட்ஷீட்லாம் இழுத்து போத்திட்டு அப்படியே டோங் படுத்திருக்கான். பெட்ஷீட் ஓப்பன் பண்றான் இவன். பட் அவன் விடுற மாதிரி தெரியல, போடா அப்படின்னு சொல்லி குடு குடுன்னு ட்ரெஸ் எழுதுற அந்த பக்கம் போக, ஹலோ போதும் போதும் வெக்கப்படாத, எனக்கு வேணுங்கிறது எல்லாமே நேத்தே கிடைச்சிருச்சு, ஆஹ் நேத்து குவாட்டா முடிஞ்சுது, இன்னைக்கு எதுவும் ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே டோங் போக மார்க் அப்படியே படுத்திருக்கும் போது கையை பிடிச்சிட்டு டோங் இவனை ரசிச்சு ரசிச்சு பாக்குற மாதிரி இருக்கு. அப்படியே அவன் லிப்ஸ்ல கை வச்சுட்டு அப்படியே கழுத்துல இருந்து கை அப்படியே கீழே வரைக்கும் போற மாதிரி இருக்கு. ஆக்சுவலி அது எல்லாமே வந்து ஒரு ட்ரீம் கிடையாது. நம்ம மார்க்கை வந்து நம்ம டோங்கு பையன் பண்ணது அவனுக்கு ரோஸ் வச்சு பண்ற மாதிரி ஒரு ஃபீலிங். கழுத்துல இருக்க டாலரை கையில பிடிச்சிட்டு டோங் வெக்கப்பட்டுட்டே நிக்க, இது அந்த பக்கம் இருந்து டோங்கு பையன் பண்றது எல்லாத்தையுமே மார்க்கும் பாக்குறான். அவனுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு. அப்படியே ஹாப்பியா அவன் படுத்திருக்க சார் குளிக்க போறாரு. போகும்போது டோங் அந்த பிளேஸை பாக்குறான். அந்த டோங்ல போய் படுத்திருப்பான்ல அந்த கவுச்ல, அந்த பிளேஸ் அப்படியே அவனுக்கு ஞாபகம் வருது. அதை பார்க்கும்போது அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. டோங்லோட நினப்பு வந்துருச்சு போல். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு தாராவை மீட் பண்ண ரெண்டு பேரும் போறாங்க. நக்கன் அப்ராட்ல ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண போயிருக்கான். ஸோ அதை நினைச்சு இங்க கவலைப்படாதீங்க, இனிமேல் ஃப்ரீயா இருக்கலாம்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்ல, அப்புறம் நீ அப்பப்ப நம்ம நெட்ஒர்க்கை பார்த்துக்கோ ஓகேவான்னு சொல்ல, ஓகே மிஸ் தாரா அப்படின்னு மார்க் சொல்றான். போய் பார்த்துட்டு வான்னு அந்த பக்கம் அனுப்பிட்டு டோங்கும் அங்க தாராவும் மட்டும் இருக்காங்க. ஸோ இப்போ பவர் எல்லாருக்கும் கிடைக்கணும், அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நீ எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்க டோங்னு தாரா சொல்கிறாங்க. ம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி தாரா ஆரம்பிக்க, நீயும் மார்க்கும் அது பாடி கார்ட்லேருந்து அந்த லிமிட்டை தாண்டிட்டீங்க கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே ஒரு மாதிரி இருக்கு டோங்க்கு. நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதான்னு தாரா கேட்குறாங்க. எல்லாம் புரியுது, நானும் மார்க்கும் டேட்டிங்ல தான் இருக்கோம், எனக்கு இதை உங்ககிட்ட மறைக்க விருப்பம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி டோங் சொல்கிறான். நல்லதுதான், ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கே, ஏன்னா எனக்கு எதுக்காக பயமா இருக்குன்னு உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்ல, இது இன்ஃபாக்சுவேஷன் மார்க்குக்கோ மேலே வந்திருக்கிறது, லவ் கிடையாதுன்னு சொல்றாங்க. ஆஹ் இது ஒரு கோல்டன் பிளட், அந்த பவர்னால கூட வந்திருக்கலாம். உனக்கு இருபத்தோரு வயசு வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே மாறிடும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீ புரிஞ்சுக்கோ, உங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்க அந்த ஃபீலிங்ஸ் மாறிடும்னு சொல்ல, நீங்க சொல்றது எனக்கு புரியுது இருந்தாலும்னு சொல்ல, ஹியூமன்ஸ்க்கும் எங்களுக்கும் இடையில வர லவ் சாத்தியமே இல்லை, உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஃபீலிங்ஸ் கிடையாது, அதாவது டேஸ்ட்டை பற்றி கூட எங்களுக்கு எதுவும் தெரியாது, உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அது எனக்கு புரியுது, இது கோல்டன் பிளட்டுனால தான் லவ் வந்ததா, நீங்கள் சொல்கிறது அப்படிதான்னு சொல்லி கேட்க, மார்க் ஒரு இம்மோர்டால், நீ அப்படி கிடையாது, கண்டிப்பாக உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரலாம், ஒரு வேளை மார்க்னால உனக்கு ஹர்ட் ஆகுமோன்னு எனக்கு பயமா இருக்கு, நீ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கங்கிறது உனக்கு புரியுதான்னு சொல்லி தாரா கேட்குறாங்க. புரியுது, மார்க்கும் நானும் இப்போ டேட்டிங் பண்ணக்கூடாதா, இப்போ நக்கன் இங்கே இல்லை, ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீ மார்க் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது உனக்கு நல்லதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி தாரா சொல்றாங்க. ஸோ அதை மார்க்குக்கும் நல்லது டோங் அப்படின்னு சொல்ல, டோங் அதை கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்கு, கஷ்டமாவே இருக்கா. அவன் எதுவுமே பேசல. அப்புறம் மார்க்கும் டோங்கும் நடந்து வந்துட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டாங்க தாரா கிட்ட பேசிட்டு. போலாமான்னு சொல்லி கேட்க, மார்க் இன்னைக்கு நான் இங்க ஸ்டே பண்ணல, நான் என் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறேன். ஏன்டான்னு கேட்குறான். ஏதாவது நான் தப்பு பண்ணிட்டேனா? இல்லை இல்லை அதெல்லாம் எதுவும் பண்ணல, எனக்கு டோங்ல அவன் நினச்சி கவலையா இருக்கு, நேற்று அவன்கிட்ட சரியா பேசல, ஸோ அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும் போல தோணுது, சரி இரு நானும் வரேன்னு சொல்றான். வேணாம் வேணாம், நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன், நீ பத்திரமா போ, ஆல்ரெடி தாரா கிட்ட பேசியாச்சு, ஆஹ் நக்கன் இங்க இல்லைல்ல, ஸோ நீ அப்பப்பா பாத்துக்கோ, நல்ல வேளை நக்கன் இல்லாதனால யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி டோங் சொல்றான். இங்க பாரு ஏதாவது நடந்ததா அப்படின்னு சொல்லி மார்க் கேட்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்கு, நான் டோங்லாவை கன்வின்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், போறேன்னு சொல்லிட்டு அப்படியே டோங் அந்த பக்கம் போயிட்டான். டோங் அவனோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் போய் பார்க்கறான். அங்க போய் பார்த்தா அங்க டோங்லாவை காணோம். ரெஸ்ட் ரூம்ல எல்லாம் சுத்தி சுத்தி பாக்குறான், அங்கேயும் அவன் டோங்லா இல்ல, எங்க போனான்னு தெரியல. அதாவது இவன் மார்க்கு கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கதான் ட்ரை பண்ணி வந்திருக்கான் அவாய்ட் பண்றதுக்காக. அடுத்து அந்த கிரவுண்டுக்கு போய் பார்த்தா அங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான் டோங்லா. டோங் அவனை பார்த்துட்டான். ஒரு வழியா அவன் பின்னாடி போய் நிக்க இவன் பாட்டுக்கு பாலை போட்டுட்டு விளையாண்டுட்டே இருக்கான். என்னாச்சு, நான் கால் பண்ணா எடுக்க மாட்டியா, எத்தனை டைம் கால் பண்றதுன்னு டோங் கேக்குறான். நான் எதுக்கு பேசணும், நீ எப்பயுமே சீக்ரெட் தானே மனசுக்குள்ள வச்சிருப்ப, நான் ஒரு வெளியாளு, என்கிட்ட எதுக்கு பேசணும், அதான் தனியா இருக்கிறது பெட்டர்.
அப்படின்னு டோங் சொல்றான். நான் அந்த மாதிரி நினைக்கவே இல்லை, நீ எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறியே, அப்படித்தானே நான் நினைக்க முடியும். மார்க் உன்கிட்ட சீக்கிரட்டா ஏதோ சொல்லியிருக்கான், இங்க பாரு அதை வெளியே சொல்ல வேணான்னு மார்க் சொன்னான். அதான் நான் சொல்றேன், மார்க் சொல்றான்ல, அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. எனக்கு ஒண்ணு நினைச்சு கவலையா தான் இருந்தது. நேத்து நடந்ததுல மார்க் உன்னை ஏதாவது பண்ணிடுவானோன்னு நான் பயந்துட்டே இருந்தேன்னு தெரியுமா. நான் சேஃபா தான் இருக்கேன் டோங்களா, அவன் என்னை எதுவும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி டோங் சொல்றான். பட் இருந்தாலும் டோங்களா கொஞ்சம் கவலையா இருக்கு. அப்புறம் டோங் கிட்ட கேட்குறான், உன்னை அவன் ஹர்ட் பண்ணானா? இல்லடா, அவன் எப்பயுமே என்னை ப்ரொடெக்ட் தான் பண்ணுவான், என்னை பத்திரமா பார்த்துப்பான், புரியுதா அப்படின்னு சொல்லி டோங் சொல்ல டோங்லாக்கு ஒரு மாதிரி இருக்கு. உனக்கும் மார்க்குக்கும் இடையில ஏதோ க்ளோஸா போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். டே அந்த மாதிரி எதுவும் இல்லடா, நான் எப்படி இருந்தாலும் உன்னை தாண்டா ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுவேன், உனக்காக சாக கூட ரெடியா இருக்கேன்னு சொல்ல, வாயை மூடி இப்படிலாம் பேசாதேன்னு சொல்ல, அப்ப என் மேல உனக்கு கோவம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி டோங் கேட்கறான். எனக்கு ஹாப்பி தான், பட் நீ மார்க் கூட இருக்கும்போது ஹாப்பியா இருக்கியா அப்படின்னு சொல்லி டோங்லா கேட்கறான். ஹாப்பியா தான் இருக்கேன். ம் போதும், நீ ஹாப்பியா இருந்தா அதுவே எனக்கு போதும்டா, உன் சந்தோஷம் தாண்டா எனக்கு முக்கியம்னு டோங்லா சொல்றான். டோங் அப்படியே அமைதியா இருக்க, ஏ டோங் உனக்கு ஒண்ணு தெரியுமா என்னோட கனவு என்னன்னு? என்னடா உன் கனவுன்னு டோங் கேட்கறான். என்னோட லைஃப்ல எனக்குன்னு நிறைய கனவு இருக்குடா. என்ன தெரியுமா, எல்லாமே கரெக்டா இருக்கணும்னு தோணும், படிப்பை முடிக்கணும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், அப்புறம் லவ், அப்புறம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சைலண்டா இருக்கான். ஓ நான் மறந்து போயிட்டேனே, பேஸ்கெட் பால் சாம்பியன்ஷிப்ல எப்படியாவது ஃபிஃப்டி தௌசண்ட் பாத் வின் பண்ணியே ஆகணும்னு சொல்ல, அப்படியா சரி நீ கவலைப்படாத, உன்னோட ட்ரீம் கண்டிப்பா நனவா மாறும். எப்பட்றா நீ என் கூட இருப்பில? ஏய் என்னை பத்தி தப்பா புரிஞ்சிட்டியா? அங்க பாரு, அங்க தெரியுதா, அங்க என்ன இருக்குன்னு நல்லா பாரு, நல்லா பாரு, உன் கனவு அங்கதான்டா இருக்கு, பாருடா பாருடான்னு டோங் சொல்லிட்டு அவன் மண்டையில ஒரு தட்டு தட்டிட்டு ஓடி போறான். டேய் நில்லுடான்னு சொல்லி அவனை ஃபாலோ பண்ணிட்டு டோங்லா போறான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் இங்க காலேஜ்ல அந்த சாம்பியன்ஷிப்புக்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மாத்தி மாத்தி எல்லாரும் பால் போட்டுக்கிட்டே இருக்காங்க. பட் மார்க்கை வந்து டோங் வந்து அவாய்ட் பண்ற மாதிரி இருக்கு. அவனை பார்க்கவே மாட்டேங்கிறான். ஒரு மாதிரி இருக்கு மார்க்குக்கு. அவனுக்குள்ளேயே அவனுக்கு விளையாண்டுக்கிறானுங்க, என்னை பார்க்கவே இல்லைங்கிற மாதிரி கவலையா இருக்கு. ஸோ பால் அந்த தூக்கி போட்டதுல லைட்டா டோங்கோட கையில அடிபட்டிருக்கும் போல. ஸோ அவங்களுக்குள்ளே எல்லாருமே பேசிக்கிறாங்க, யாருமே இவங்களை பத்தி மார்க்கை பத்தி நினைக்கவே இல்லை. அதை பார்க்கும்போது மார்க்குக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஏன் அவன் என்னை அவாய்ட் பண்றாங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கான். டோங்கிட்ட போய் கேட்குறான், இந்த அவனுக்கு கையில அடிபட்டிருக்கா, மருந்து என்னன்னு சொல்ல, இல்ல இல்ல நல்லாதான் இருக்கு, நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அவன் போய் உட்காந்துட்டான். அதுலயே மார்க்குக்கு புரியுது அவன் அவாய்ட் பண்றான்னு. மார்க்கு எதுவும் பேசல, தள்ளி போய் உட்காந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்க டோங் அப்படியே அமைதியா இருக்க தாரா பேசினது எல்லாமே ஞாபகம் வருது. அது ஒரு லவ்வே கிடையாது, கோல்டன் பிளட்டுனாலதான் அவன் கூட இருக்கான், அது ஒரு இன்ஃபாக்சுவேஷன் சொன்னது. அதுக்குள்ள டோங்லா கேக்குறான், அவன் கையில அடிபட்டுருச்சாடான்னு. ம் ஆமா, பார்த்து விளையாட மாட்டியா, எருமை மாடு பார் எவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்கேன்னு, காட்டு உன் கையன்னு சொல்லி ஆயின்மெண்ட் போட்டு விட, ஏன் உனக்கு நீயே போட மாட்டியா அப்படிங்கிற மாதிரி அவன் பேச, இதெல்லாம் பார்க்கும்போது மார்க்குக்கு புரிஞ்சிருச்சு அவன் அவாய்ட் பண்றான்னு. மார்க் வேகமா எஞ்சி போக, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களான்னு டோங்லா கேக்குறான். அதுக்கு டோங் எதுவுமே சொல்ல, ஒரு செகண்ட் திரும்பி மார்க்கை மட்டும் பாக்குறான். மார்க் தான் போயிட்டானே. மார்க்கு குளிச்சுக்கிட்டு இருக்கான். பட் அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு, வெளியே யாரோ நிக்கிற மாதிரி இருக்கு. வெளியே வந்து பார்த்தா அங்க டோங் நிக்கிறான். டோங் அவனுக்காக அந்த டொமேட்டோ ஜூஸ் கொண்டு வந்து இந்தான்னு கொடுக்குறான். எதுவுமே பேசவே இல்லை.
மார்க் அதை பார்த்துட்டு ஏ இது எதுக்கு எனக்கு கொடுக்குறாங்கிற மாதிரி பார்க்க, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன பேசணும் சொல்லு அப்படின்னு சொல்றான். அது நான் கொஞ்சம் வித்தியாசமா நடந்துக்கிறேன்னு உனக்கே புரியும்னு நினைக்கிறேன், பட் அது ஏன் பண்றேன்னு உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க, தெரியல, ஏதாவது சொல்லணும்னா சொல்லிட்டுட்டோம், என்னை அவாய்ட் பண்ணாதன்னு சொல்ல, மிஸ் தாரா தான் சொன்னாங்க உன்னை பிரேக்கப் பண்ண சொல்லி, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இருக்க லவ் கண்டிப்பா நடக்காதுன்னு சொல்றாங்க. ஸோ உனக்கு என் மேல இருக்க அந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே கோல்டன் பிளட்னால வந்ததுதான் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்ல, நீ என்ன நினைக்கிற? எனக்கு தெரியலையே, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் உன்னை லவ் பண்றேன், உன்னை என்னால சத்தியமா பிரேக்கப் பண்ண முடியாது, எனக்கு தெரியும் நான் செல்ஃபிஷா இருக்கேன்னு, ஒரு நாள் எனக்கு வயசாகும், நான் இறந்து கூட போயிடுவேன், ஆனா நீ இந்த உலகத்துலதான் இருப்ப, அது எனக்கு தெரியும், பட் இது எல்லாமே இந்த கோல்டன் பிளட்னால தான் நடக்குதுன்னு எனக்கு தெரியும்னு சொல்ல, டோங் ஒன்னே ஒன்று சொல்றேன் புரிஞ்சுக்கோ, எனக்கு தெரியல இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடந்தது என்னன்னு, ஃபியூச்சரை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை, பட் இப்ப ஃப்ராங்கா சொல்லணும்னா உன் கூட இருக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னோட ஃபியூச்சரை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை, கோல்டன் பிளட்டுனால தான் நான் உன்னை லவ் பண்றேனாங்கிறது எனக்கு தெரியல, ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இப்ப என்னோட லைஃப்ல இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி நான் இருந்ததே இல்லை, இது எனக்கு ஒரு புது ஃபீலிங், நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னை ப்ரூஃப் பண்ண எனக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுன்னு சொல்ல, உடனே அந்த டொமேட்டோ ஜூஸை இந்தான்னு டோங் கொடுக்குறான். ம் இந்த சான்ஸ் உனக்கு மட்டும் இல்லை எனக்கும் தான், நம்ம ரெண்டு பேரோட லவ்வை ப்ரூஃப் பண்றதுக்கான சான்ஸ்னு சொல்ல மார்க்குக்கு அப்பதான் நிம்மதியா இருக்கு. உன்னோட பர்த்டே நெக்ஸ்ட் இயர் வர்ற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான், அதுக்கப்புறம் கண்டிப்பா நான் ப்ரூவ் பண்றேன், இந்த கோல்டன் பிளட்டுனால மட்டும் எனக்கு உன் மேல லவ் இல்லைன்னு, எப்பயுமே நான் உன் கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி மார்க் சொல்ல, அதை கேட்டுன்னு டோங்க்கு ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மூணு பேர் டோங்கு டோங்லா மார்க் எங்கேயோ சாப்பிட போயிருப்பாங்க போல. டேய் எனக்கு thanks சொல்லுங்கடா ரெண்டு பேரும், ஏன்னா இந்த வேம்பயர் ஹிஸ்டரி ஃபுல்லா நான் தான் மாத்தினேன். என்னடா சொல்ற? ஆமா, வேம்பியருக்கும் ஹியூமனுக்கும் இடையில ஒரு லவ் ஞாபகம் இருக்கா? ஏ மார்க், இவன் உன் கூட சேர்ந்ததுக்கு யாரு காரணம்? நான் தான், நான் தான் உனக்காக இவன் கிட்ட பேச சொன்னேன் தெரியுமா, என்னோட ஐடியா தானே சொல்ல, thanks, இதுக்காக எனக்கு நீ பே பண்ணணும் இந்த சாப்பாட்டுக்கு, அவ்வளவுதானே, இந்த சாப்பாட்டுக்கு இன்னைக்கு ஒரு நாள் என்ன, நீ எப்ப வேணாலும் என்ன வேணாலும் உனக்கு வேணுங்கிற அளவுக்கு நீ சாப்பிடு, எல்லாம் ஓகே, நீ ரொம்ப நாள் உயிரோட இருப்ப, பட் என் ஃப்ரெண்டு சீக்கிரம் செத்து போயிடுவான், அவன் வேற ஒரு முட்டாள் வேற, ஸோ அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டை நீ ஏமாத்திட்டேன்னா உனக்கு மதர் இன்லா இல்லைன்னு கவலைப்படாத, ஃபாதர் இன்லா நான் இருக்கேன்னு தெரியுமான்னு சொல்ல, டே இன்னும் நாங்க பாய் ஃப்ரெண்டா தாண்டா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டோங்க சொல்றான். ஓகே ஓகே அபிஷியலா உன்னை என்னோட ஃபாதர் இன்லாவா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கான் மார்க். ஓகே ஓகே கரெக்ட் இதுதான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டு இருக்க டோங்குக்கு ஹாப்பியா இருக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. டோங்லா தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு பெட்ஷீட்டை போடலான்னு சொல்லி டோங் போக, இருடா நான் பாத்துக்கிறேன் நீ படு அப்படின்னு சொல்லிட்டு மார்க் அவன் சைட்ல போய் பெட்ஷீட்டை போட்டு விட்டுட்டு இருக்கான். அந்த பக்கம் டோங் அப்படியே படுத்துட்டு படுக்கல லைட்டா அப்படியே உட்காந்துட்டு சாஞ்சிட்டு அப்படியே எதுவும் யோசிச்சுட்டு இருக்கான். மார்க் அவன் பக்கத்துல வரான். Thanks நக்கனுக்கு தான் சொல்லணும், மறுபடியும் நம்ம மூணு பேரும் ஒன்னா இருக்க போறோம், ஜாலியா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இனிமேல் நான் டோங்லா கிட்ட எதுவுமே மறைக்க வேணாம்னு சொல்ல, எல்லாமே சேஃபா இருந்தா அதுவே எனக்கு போதும்னு சொல்றான். பட் எனக்கு ஹாப்பியா இருக்குப்பா, டோங்லா மறுபடியும் என் கூட வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க மார்க் அவன் பக்கத்துல உட்காந்து லைட்டா தோல்ல கை போட்டு, ஆக்சுவலி எனக்கு உன் கூட தனியா இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, இங்க பாரு, எனக்கு இருபத்தோரு வயசு ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லா லவ் பண்ணிக்கலாம், இப்ப கொஞ்சம் அமைதியா இரு. பட் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, நீ எங்க போனாலும் சரி நான் உன் கூடயும் உன் பக்கத்துலயே இருக்கணும். ம் ஒரு லிஸ்ட் எடுத்து வைக்கிறேன், நான் போற இடமெல்லாம் நீயும் வா அப்படிங்கிற மாதிரி டோங் சொல்லிட்டு டயர்டா இருக்கு, தூக்கம் வருது, குட் நைட்னு சொல்லி படுக்க போறான். டேய் தூங்குறியாடாங்கிற மாதிரி டக்குன்னு மார்க் அவன் கன்னத்துல கிஸ் பண்ணிட்டு லிப்ஸ்ல கை வச்சுட்டு அப்படியே அவன் மேலே ஏறி உட்காந்துட்டான். என்ன பண்ற நீ, டோங்களா இருக்கான், அமைதியா இருன்னு சொல்ல, உம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி மார்க் அவனை பார்த்துட்டே இருக்கான். அப்படியே லைட்டா அவனுக்கு கிஸ் பண்ற மாதிரி கன்னத்துல கிஸ் பண்ணிட்டு ஸ்மெல் பண்ணலான்னு போக, போதும் போதும் இந்த அளவு க்ளோஸ் எல்லாம் இருக்க வேணாம் போன்னு சொல்ல, ஏன் இதுக்கு முன்னாடி இதை விட க்ளோஸ் எல்லாம் இருந்திருக்கும், எதுக்கு வெக்கப்படுறேன்னு மார்க் கேட்க டோங்க்கு ஒரு மாதிரி இருக்கு. டே என்னடா பண்றேங்கிற மாதிரி பார்க்க அவன் விட்டா விடுற மாதிரி தெரியல, அப்படியே க்ளோஸா போயிட்டே இருக்கான். போதும் போதும் விடு விடு, இந்த ஒரு டைம் விட்டுறேன், அடுத்த டைம் விட மாட்டேங்கிற மாதிரி மார்க் அவனை பார்த்து சிரிச்சுட்டு எந்திரிச்சு அந்த பக்கம் போயிட்டான். அப்பாடா போயிட்டானா, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்குங்கிற மாதிரி டோங் லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு அப்படியே படுத்துட்டான். அடுத்து இந்த சைட்ல படுத்திருக்க டோங்லா பையனை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க. ஆக்சுவலி அவன் தூங்கலாம் இல்ல, சிரிச்சுட்டே படுத்திருக்கான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் மார்னிங் காலேஜுக்கு போயிட்டாங்க போல. எக்ஸாமுக்கு விழுந்து விழுந்து படிக்கிறாங்க. டே படிக்காதடா, கொஞ்சம் மெதுவா படி, ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளுன்னு சொல்லி டோங் கேட்க டோங்லாக்கு ஒண்ணுமே புரியல. எவ்வளோ நேரம் படிச்சாலும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடா, ஐயோ என்னடா பண்றது, நாளைக்கு ஃபைனல்ஸ் வேற இருக்கு, எனக்கு எதை நினைச்சு கவலைப்படுறதுன்னு ஒன்னும் புரியலன்னு சொல்ல, படிக்கிறேன் படிக்கிறேன் படிச்சுட்டே இருக்கேன்னு சொல்லி மறுபடியும் படிச்சுட்டே இருக்கா. ரொம்ப டென்ஷனா இருக்கு அவனுக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது டோங்கே கவலையா இருக்கு. ஐயோ ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குதேன்னு சொல்ல சுத்தி எல்லாரும் இவங்களே பாக்குறாங்க. அப்புறம் டோங் கேட்குறான் நாங்க மார்க்கிட்ட, நீ டோங்லாக்கு ஹெல்ப் பண்ண மாட்டியா, உன்னோட வேம்பியர் பவரை வச்சு நம்மளோட டீமை வின் பண்ண வைக்கணும் மேட்ச்ல, ஓகேவா? அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஏய் நம்ம ஒரே டீம் தானடா, அதெல்லாம் என்னோட பவரை தேவையில்லாததுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது, அடுத்தவங்களுக்கு முக்கியமா ஹெல்ப் பண்றதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். டேய் எனக்காக ஹெல்ப் பண்ண மாட்டியா, டோங்லாவை பாத்தியா எவ்வளோ சீரியஸா இருக்கான்னு, ப்ளீஸ்டா அவனை டிசப்பாயிண்ட் பண்ண விருப்பம் இல்லை, எப்படியாவது அவனை வின் பண்ண வைக்கணும்னு சொல்ல, சரி நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ண நீ எனக்கு என்ன பண்ணுவ, இன்னும் விளையாடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள நீ என்கிட்ட ப்ரைஸ் கேட்கறியா? ஆமா ப்ரைஸ் நீ என்னன்னு சொன்னாதானே எனக்கு மோட்டிவேட் ஆகும், சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இங்க பாரு ஒழுங்கா பண்ணுவியா மாட்டியான்னு சொல்ல, பண்ண மாட்டேன் அந்த பக்கம் போறான். டே டே இரு இரு இரு, சரி டோங்லாக்காக ஒரே ஒரு டைம் ஹெல்ப் பண்ணு, நீ என்ன கேட்டாலும் அதை நான் உனக்காக பண்ணுவேன்னு சொல்ல, ம் ஓகேங்கிற மாதிரி டீல்னு சொல்லிட்டு அந்த பக்கம் அப்படியே போயிட்டான் மார்க்கு. டோங் சிரிச்சுட்டு நிக்கிறான். அதுக்கப்புறம் இவங்க மேட்ச் ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு. அதாவது ப்ராக்டிஸ்க்கு போறதுக்கு முன்னாடி மேட்சுக்காக எல்லாம் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காங்க. மார்க்கு டிஷர்ட் போடாம அப்படியே நின்றுட்டு இருக்க, ஏய் நான் ஷோ ஆஃப் பண்றியா, அப்படி டிஷர்ட்டை போடுன்னு சொல்லி டோங் கொடுக்குறான். ஏன் ஒரு டைம் ஷோ ஆஃப் பண்ணா என்ன அப்படின்னு சொல்ல, ஏய் ஒழுங்கா போடுறியா இல்லையா போடு அப்படின்னு சொல்லி கொடுக்க, ஏன் உனக்கு ஜலசா இருக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க டோங்லா அதை பார்த்துட்டு போதும் போதும் யாரோ ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்குன்னு சொல்ல, அப்புறம் மார்க் டிஷர்ட்டை போட அடுத்து டோம் பேலாம் பார்த்தா கையில நிறைய ஸ்நாக்ஸ் கொண்டு வராங்க. டேய் மேட்ச்ல வின் பண்ணவே இல்லை, ஐம்பதாயிரம் ரூபாய் வின் பண்றதுக்கு முன்னாடி ஐயாயிரம் ரூபாய் செலவு வச்சிட்டீங்க போல, இது ஸ்பான்சர் கொடுத்ததுன்னு சொல்றாங்க. ஸ்பான்சரா, யார் அது ஸ்பான்சர்னு சொல்லி திரும்பி பார்த்தா நக்கன் வந்துட்டு இருக்கான். நக்கனை பார்த்தோன்னே மார்க் அப்படியே டோங் அந்த பக்கம் தள்ளி நில்லுடான்ட்டு அந்த பக்கம் போய், நீ எப்படி வந்த, பிஸ்னஸ்க்காக தானே போனேன், ஆல்ரெடி அப்ராட்ல எல்லா ஒர்க்கையும் முடிச்சிட்டேன், உங்க மேட்சை பார்க்கணும்ல அதுக்காக தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கன் அந்த பக்கம் போக மார்க்குக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஒரு ட்ரிங்க்ஸ் எடுத்து இந்தான் டோங் கிட்ட கொடுக்குறான். மார்க் டக்குன்னு கை வைக்கிறான். விடு பார்த்துக்கலாங்கிற மாதிரி டோங் அவன் மேல கை வச்சுட்டு, நீங்க மேட்ச் பார்க்க தானே வந்தீங்க, மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது, அங்க போய் உட்காந்து அமைதியா மேட்ச் பாருங்கன்னு சொல்ல, போதும் போதும் உன்னோட இந்த கான்ஃபிடன்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பார்க்கலாம் இந்த கேம் ரொம்ப ஃபன்னா இருக்க போகும்னு சொல்லிட்டு நக்கன் அப்படியே அங்க போய் உட்காரான். இவங்கெல்லாம் அப்படியே முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்க மார்க்குக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு, அவன் டோங் ஏதாவது பண்ணிடுவானோன்னு. ஸோ அதுக்கப்புறம் மேட்ச் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் மாத்தி மாத்தி கோல் போட்டுக்கிட்டே இருக்காங்க. மேட்ச் கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே சூடு பிடிக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தான் போயிட்டே இருக்கு. நக்கன் அப்படியே முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் அவன் லைட்டா அவன் பவர் யூஸ் பண்ணுவான் போல டோங் டோங்லா மேல. டோங்லா அங்க விளையாண்டுட்டு இருக்க அவன் அப்படியே டோங்லாவா ஹைப் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். டோங்லாக்கு இவனோட பவர் போக போக சுத்தமா டோங்னால ஒண்ணுமே முடியல, மயங்கி அப்படியே விழுந்துட்டான். என்னாச்சுடா என்னாச்சுடான்னு சொல்லி எல்லாரும் பக்கத்துல போய் பாக்குறாங்க. அப்படியே மயங்கி விழுந்துட்டா. என்னால எடுத்துட்டு வர இரு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அந்த பக்கம் எல்லாரும் போறாங்க. டோங்லா உட்காரு, உனக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா இருக்கீல அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே ஒரு மாதிரி இருக்கான். அதாவது ஹை நக்கனோட பவர் அப்படியே லைட்டா போயிடுச்சு, இப்ப நார்மல் ஆயிட்டான். என்னாச்சுடா நல்லா இருக்கியா? தெரியலடா, திடீர்னு ஏதோ பிளாக் ஆன மாதிரி இருக்கு, ஒன்னும் புரியலன்னு சொல்ல இதை பார்த்துட்டு வேகமா அந்த பக்கம் எஞ்சி நக்கன்னு போயிட்டான். மார்க்குக்கு டவுட்டா இருக்கு, இங்க என்னமோ நடக்குது அப்படின்னு அப்படியே முறைச்சுக்கிட்டே இருக்கான். ஏய் என்னாச்சு, சரி வாங்க கேம் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி மறுபடியும் கேம் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. டோங் மட்டும் அங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். அவனும் டீம்ல தான் இருக்கான், பட் அவன் பார்க்கல. ஸோ கேம் அப்படியே சூடு பிடிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்க ஃபைனலி இவங்களோட டீம் வின் பண்ணிருச்சு. எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஐ ஜாலி ஜாலி ஜாலின்னு சொல்லி மார்க்கை ஓடி போய் டோங் ஹக் பண்றான். அப்புறம் டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே மாத்தி மாத்தி ஹக் பண்ணிட்டு ஹாப்பியா இருக்கா. மார்க்குக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு, நக்கன் ஏதோ பண்ணிருக்காங்கிறது மட்டும் தோணுது. ஐ எப்படியோ வின் பண்ணிட்டுண்டா, ரொம்ப ஹாப்பியா இருக்கு, நம்மளுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் வந்துருச்சு வந்துருச்சுன்னு சொல்லி எல்லாரும் அப்படியே குதி குதின்னு குதிச்சிட்டு இருக்காங்க. பட் அங்க மார்க்குக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்ஸா இருக்கு. எல்லாரும் ஹாப்பியா இருக்கா. தாரா கிட்ட பேசுறான், அந்த பர்ஃப்யூம் என்னாச்சுன்னு. ஆல்ரெடி எல்லாத்தையும் ரெடி பண்ணிருக்கோம், பட் அதை ஒர்க் பண்ணி பார்க்கணும், அது கொஞ்சமா தான் நம்ம ரெடி பண்ணிருக்கோம், அது எல்லாருக்கும் யூஸ் பண்ண முடியாது, அதாவது நக்கனோட விக்டிம்ஸ் யாரா இருந்தாலும் அவங்கள கண்ட்ரோல் பண்ணும் அது அப்படின்னு சொல்ல அப்புறம் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணான்னு பேசிட்டு இருக்கா. மார்க்குக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஹாப்பியா இருக்காங்க எல்லாரும். எல்லாரும் போயிட்டாங்க. பட் நம்ம டோங்கும் மார்க்கும் மட்டும் வீட்டில் தான் இருக்காங்க. சாரி நெக்ஸ்ட் டைம் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன், பார்த்து வாங்கன்னு சொல்ல, ஏ மார்க் டோங்க பத்திரமா பார்த்துக்கோ, நான் உன்னை பார்த்துட்டே இருப்பேன்னு சொல்ல, ஓகே ஃபாதர் இல்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஃபோனை கட் பண்ணிட்டு டோங் அமைதியாக அவனை பார்க்குறான். இந்த அளவுக்கு நான் டோங் ஹே டோங்கில் ஹாப்பியாக இருந்து பார்த்ததே இல்லை, அவனை ஹாப்பியாக பார்க்கும்போது எனக்கு நிம்மதியாக இருக்கு தெரியுமான்னு சொல்ல, ம் உனக்கு ஒன்று தெரியுமா, நானும் என்னோட ப்ரைஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன ப்ரைஸு சார்னு டோங் கேட்க, அது உனக்கு தெரியாதா, அன்னைக்கு நைட்டு மாதிரியே இன்னைக்கு ஒன்று சொல்லிட்டு லைட்டாக அவனை ஷோல்டரில் கிஸ் பண்ண நெத்தியில கிஸ் பண்ணிட்டு போதுமான்னு டோங் கேட்குறான். ஹலோ இது மட்டும் போதுமாவா வேற அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க அப்படியே அவனை பிடிச்சி கீழே படுக்க வச்சுட்டு அவன் கையை பிடிச்சிட்டான்னு டோங்கு. இந்த மாதிரி இருந்தா அவனுக்கு ஓகேவான்னு சொல்லி கேட்க, ஆமா ஆனா அதுக்கு மேலன்னு சொல்லிட்டு அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கிஸ் கொஞ்சம் லென்த்தியா போக பாத்துடா இப்படி நீங்க கிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது நல்லா தான் இருக்கு, பட் ஃபினிஷிங்ல பார்த்தா இவனுக்கு பிளட் வரும், அவன் வேம்பியரா மாற கடைசியில மூடையே மாத்தி விட்டுருவாங்க. பட் இந்த டைம் அந்த மாதிரி ஆகாது. வெறும் கிஸோட காட்டிட்டு அப்படியே குட்டி குட்டியா மேட்டரை காட்டிட்டு ஃபுல்லாலாம் காட்டல, ஸ்டாப் பண்ணி விட்டுட்டாங்கப்பா. ஒண்ணுமே காட்டல. அப்புறம் பார்த்தா மேட்ரு முடிஞ்சான். அடுத்த நாள் மார்னிங் தான் காட்டினாங்க. மார்னிங் பார்த்தா அங்க நம்ம சார் வேம்பியர் ஏதோ குக் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம மார்க் பையன் தான் ஏதோ குக் பண்ணிட்டு இருக்க. கரெக்டா அந்த இடத்துக்கு டோங்கு வரான். வாவ் ஸ்மெல்லே சூப்பரா இருக்குன்னு சொல்ல, இங்கே உனக்கு அடிபட்டு இருக்கா, வாயில ரத்தம் வருதான்னு லிப்ஸ் தொட்டு பாக்குறான். இந்த டைம் எதுவும் அடிபடல. ம் நேற்று நைட் எதுவும் பண்ணல. ம் ஆமா ஆமா நீ சிரிக்காத, நான் ஸ்டாப் சொன்னேன், நீ கேட்கவே இல்லை தெரியுமா, எனக்கு எதுவுமே கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி வேணும்னே மார்க் இவனை ஓட்டிகிட்டே இருக்கான். ஆமாடா உனக்கு கேட்காதுடா அப்படிங்கிற மாதிரி அவன் முறைச்சிட்டே அப்படியே பின்னாடி போய் அவனை ஹக் பண்ண ரொம்ப கியூட்டா அழகா பார்த்துட்டே இருக்கான். நீ என்ன குக் பண்ணன்னு சொல்லி அதை லைட்டா எடுத்து அப்படியே லிப் பண்றான். வாவ் செஃப் மார்க் ரொம்ப சூப்பரா இருக்கு, வர வர நீ சூப்பரா எல்லாமே சமைக்கிற. ம் என்னோட சென்ஸ் எல்லாம் இப்ப பெட்டர் ஆயிடுச்சுல, அது எஸ்பெஷலி என்னோட ஸ்மெல்லு, நான் என்ன சொல்றது, டோங்கோட ஸ்மெல்லு அப்படி இருக்குன்னு சொல்ல, போதும் போதும் ரொம்ப பேசாத சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஒரு வழியா குக்கிங் எல்லாம் முடிச்சாச்சு. என்னோட பிளட்டுக்கு தான் thanks சொல்லணும். ஓ மறந்தே போயிட்டேரு, டாபிக் மாத்தி கரெக்டா கொண்டு வந்துட்டேன். இங்க பாரு, இந்த உன் பிளட்ல ரெடி பண்ண பர்ஃப்யூம்னு சொல்ல, ரெடி ஆயிடுச்சா? ம் இது டெம்பரவரியா ரெடி பண்ணிருக்காங்க, பட் இன்னும் இது ஃபுல்லா ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணணும்னு சொல்ல, வாவ் சூப்பர், கண்டிப்பா இதுல ஏதோ ஒன்று இருக்கு, இதை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல, அப்புறம் இது முக்கியமா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொடுக்கணும், டோங்லாக்கு தான் முதல்ல கொடுக்கணும்னு சொல்ல, ஆமா நீ சொல்றது கரெக்ட் தான், இதை டோங்லாக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கணுங்கிற மாதிரி டோங்கும் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எக்ஸாமுக்காக வந்துட்டாங்க. எக்ஸாம்ல ரூம்லாம் சேஞ்ச் பண்ணி தானே கொடுப்பாங்க. ஸோ ரூம் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்க, நீயும் டோங்லாவும் ஒரே ரூம், நான் தேர்ட் ஃப்ளோர். ஓ அப்படியா, சரி ஓகே, கொஞ்ச நேரம் உன்கிட்ட இருந்து தனியா இருக்க போறேன், ஜாலி. சரி எக்ஸாம் முடிஞ்சுன்னு என்ன சாப்பிடலான்னு சொல்ல, அப்படியே மார்க் லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு பார்க்க, ஹலோ நான் சாப்பாடை பத்தி தான் பேசினேன், தேவையில்லாம எதுவும் யோசிக்காத. டேய் நான் ஹியூமன் இல்லடா, எனக்கு எப்பயுமே பசிட்டே இருக்கும்னு நினைக்கிறியா, ஒன்றும் தேவையில்லை, போய் சீக்கிரம் எக்ஸாமை முடிச்சிட்டு வா போ அப்படின்னு சொல்ல மார்க் அந்த பக்கம் போக டோங்களா வேகமா வரான். டே என்னாச்சு என்னாச்சு, டெஸ்ட்டுக்கெல்லாம் ரெடி ஆயிட்டியா? ஆல்ரெடி ரெடி ஆயிட்டேன், நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூமா, சரி வாடா போலான்னு சொல்ல, சரி சரி இரு உனக்கு ஒன்று தரேன்னு சொல்லிட்டு பர்ஃப்யூமை கொடுக்குறான். இது என்னடா, இது நக்கன் கிட்ட இருந்து உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுடா, ரொம்ப முக்கியம்னு சொல்ல டக்கு டக்குன்னு கழுத்துல அப்படியே அடிக்கிறான். டே நான் பேசியே முடிக்கல அப்படின்னு டோங் சொல்ல, டே உன்னோட சேஃப்டி தாண்டா முக்கியம்னு சொல்ல, அதை போட்டோடனே அவன் கழுத்துல பின்னாடி இருந்த அந்த நக்கன் போட்ட மார்க் மறைய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே எது எதோ பண்ற, என்னடா பண்ற? ஒன்னும் இல்லடா பிளஸ்ஸிங்ஸ்க்காக பண்ணிட்டு இருக்கேன், நீ வெயிட் பண்ணாத, நீ முதல்ல போ நான் வந்துடுறேன்னு சொல்ல, டேய் லூஸ் மாதிரி பண்ணாத, நீ ஓகே தானே, நீ முதல்ல ரூமுக்கு போடா, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன். ஏய் ஓகே வாடான்னு டோங் கேட்கறான். நான் ஓகே தான், நீ போ, நான் பின்னாடி வந்துடுறேன்னு சொல்லிட்டு டோங்லாக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே அவன் போயிட்டே இருக்கான். அந்த பாட்டில வந்து பேக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு போயிட்டே இருக்க ஆப்போசிட்ல நக்கன் வந்து நிக்கிறான். நக்கன் வந்து இவனை வசியப்படுத்தலான்னு ட்ரை பண்ண இவன் டக்குன்னு ஓடிட்டான். என்னமோ நடக்குதுன்னு நக்கனுக்கு புரியுது. அடுத்து எக்ஸாம் ஹாப்ல டோங் தான் காட்டுறாங்க. இந்தான் பேப்பர்ஸ் கொடுக்க ப்ரொஃபசர் வெயிட் பண்ணுங்க, டோங்கில் டாய்லெட் போயிருக்கான், அவன் ஸ்டொமக் ப்ராப்ளம் வந்துருவான்னு சொல்ல ப்ரொஃபசர் அந்த பக்கம் போக அவனை இன்னும் காணுமேங்கிற மாதிரி இவனுக்கு டென்ஷனா இருக்கு.
திடீர்னு பார்த்தா பே ஓடி வரா. ஏய் என்னாச்சு, டோங்லா மயங்கி விழுந்துட்டான், அவனை இன்ஃபார்மர்ல வச்சிருக்கே சீக்கிரம் வான்னு சொல்ல, ப்ரொஃபசர் நான் போறேன்னு சொல்ல, டே எக்ஸாம் முடிச்சுட்டு போடான்னு சொல்ல, சாரி நான் அப்புறம் எக்ஸாம் எழுதிக்கிறேன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு ஓடி போறான். ரெண்டு பேரும் போய் பாக்குறாங்க. ஏ டோங்லா என்னாச்சு என்னாச்சுன்னு பார்த்தா அங்க டோங்லாவை காணோம். திடீர்னு பார்த்தா அந்த பே பொண்ணு கழுத்துல கை கயிறை போட்டு அப்படியே அங்க டோங்க மயங்கி விழுக வச்சுட்டா. இன்னொரு பக்கம் டோங்லா படுத்திருக்க அப்படியே அவனை இழுத்துட்டு ஒரு பக்கம் போயிட்டே இருக்கா. ஒரு பக்கம் மார்க் எழுதிட்டு இருக்க, டோங்க எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு சொல்லி டோமோட குரல் கேக்குது. வேகமா இவனும் எக்ஸாம் ஹால்ல இருந்து வெளியே வரான். என்னாச்சுடா டோங்க்கு? தெரியல, யாரோ டோங்க அந்த பக்கம் தூக்கிட்டு போறாங்கன்னு சொல்ல வேகமா மார்க் போக டோம் பையனும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரான் மார்க்கு கிட்ட. அப்படியே போய்கிட்டே இருக்கான் மார்க். திடீர்னு பார்த்தா கையில கத்தி எடுத்துட்டு அந்த டோம் பையன் அப்படியே மார்க்கை கொலை பண்ணலான்னு போக டோங்லா வந்துட்டான். யாரோ டோங்க கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், என்ன நடந்ததுன்னு தெரியல, சீக்கிரம் போய் பாருங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே ஓடி வராங்க. அங்க பார்த்தா பே பொண்ணு கழுத்துக்கு பின்னாடி அப்படியே அந்த மார்க் இருக்கு. அதாவது இந்த வசியப்படுத்தின அந்த மார்க் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு குட்டி பிளாஷ்பேக். நீ ஒரு ஹார்ஸை யூஸ் பண்ணா நான் நிறைய ஹார்ஸை வச்சு உன்னை லாக் பண்ணுவேண்டான்னு சொல்லி நக்கன் ஏதோ பேசிட்டு இருக்க அங்க மயங்கி விழுந்த டோங்லாக்கு மெடிசன் எடுக்கலான்னு வந்திருப்பாள்ல பே, அப்பவே இவன் அவளை வசியப்படுத்திட்டான். இரு பாத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கரெக்டா டோம் வர டோமையும் இவன் அவனோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டான் நக்கன். இப்படித்தான் ரெண்டு பேரையும் இவன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கான். எல்லாரும் டோங்லாவை தான் யோசிப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் யோசிக்க மாட்டாங்களே. டோங்லா மட்டும் என்னோட குதிரை கிடையாது, யாரு வேணாலும் அப்படின்னு சொல்லி நக்கன் ஏதோ வில்லத்தனமா பேச கார்ல அப்படியே டோங்க கூட்டிட்டு போயிட்டு இருக்க ஃபாலோ பண்ணிட்டு மார்க்கும் டோங்லாவும் வராங்க. இங்க தாரா போன்ல பேசிட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தருக்கு என்னமோ ஒண்ணு ஆகுது, அந்த பர்சன் இறந்து போற மாதிரி இருக்கு, அது யாருன்னு எனக்கு தெரியல, இது ஒரு சர்ச்ல தான் நடக்குது, அந்த லொகேஷன் சீக்கிரம் கண்டுபிடிச்சு போன்னு சொல்லிட்டு அப்படி தாரா மயங்கி விழுந்துட்டாங்க. ஒரு பக்கம் ஒன்னும் புரியல மார்க்குக்கு, நீ பார்த்து ஓட்டுடா முதல்ல காரை, என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியல. நல்ல வேளை அவன் என் கையில அந்த பர்ஃபியூமை கொடுத்தான், அதான் என்ன ப்ரொடெக்ட் பண்ணுச்சு, இப்ப நான் முக்கியம் இல்லை, எப்படியாவது டோங்க காப்பாத்தணும்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கான் டோங்லா. அதுக்குள்ள ஆப்போசிட்ல ஒரு வண்டி வர கார் ஒரு பக்கம் போய் இடிச்சிருச்சு. கார்ல இருந்து போகையா வர நக்கன் எப்படியோ கூட்டிட்டு போய் டோங்க ஒரு பக்கம் கட்டி போட்டு வச்சிருக்கான். சுத்தி நிறைய வேம்பியர்ஸ் வராங்க. இதுக்கப்புறம் இந்த கோல்டன் பிளட்டு நமக்கு மட்டும்தான், யாருக்கும் கிடையாது. அவங்க என்ன நினைச்சாலும் இதை எடுக்கவே முடியாது. இந்த உலகத்திலே இவனுக்கு தான் பவர் அதிகமா இருக்குங்கிற மாதிரி நக்கன் டைலாக்கா பேசிட்டு இருக்கான். நான் மட்டும்தான் உன்னோட பிளட்டை குடிக்க போறேன், அது தெரியுமா உனக்குன்னு சொல்லி கட்டி போட்டிருக்க அப்படியே டோங்கு மயங்கி கிடக்குறான். அப்புறம் இங்க பார்த்தா கார் ஆக்சிடென்ட் ஆச்சுல, ஒரு வழியா மார்க்கு பையந்திரிக்க நல்லா தலையில அடிபட்டுருச்சு டோங்லாக்கு. ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி அவன் தலையில இருக்க அந்த காயத்தை கியூர் பண்றதுக்காக அவனோட பவர் யூஸ் பண்றக்கா மார்க். ஏ மார்க், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நான் ஒன்னும் அவ்வளவு முக்கியம் கிடையாது, இப்போதைக்கு நமக்கு முக்கியம் டோங்கு, நீ போய் முதல்ல டோங்க காப்பாத்துடான்னு சொல்ல இங்க பார்த்தா எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க வேம்பியர்ஸ். தனியா ஒரு இடத்துல படுத்திருக்கான் டோங்கு. கையில வேற நல்லா கட்டி இருக்கா, ஒண்ணுமே பண்ண முடியல. சுத்தி சுத்தி பாக்குறான், நான் எங்க இருக்கேன் எங்க இருக்கேன்னு. எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்து பாக்குறான். கையில இருக்க கட்டை அவுக்க ட்ரை பண்றான், அவனால சுத்தமா அவுக்கவே முடியல. ஐயோ இது வேற அவுக்கவே முடியலங்கிற மாதிரி செம்ம கடுப்பா இருக்கு. பக்கத்துல நிறைய கல்லெல்லாம் வந்து உடஞ்சு உடஞ்சு கிடக்குது. அதுல ஒரு கல் எடுத்து அந்த கயிறை வந்து அவுத்துட்டு போலான்னு சொல்லி அதை அப்படியே ஓபன் பண்ண கட் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா கையில பட்டுருச்சு, பிளட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆ அப்படின்னு சொல்லி கத்த, இது கோல்டன் பிளட் ஆச்சே, சும்மா இருப்பானுங்களா வேம்பியர்ஸ், எல்லாரும் ஓடி வந்துட்டானுங்க. அதுக்குள்ள அங்கிருந்து எப்படியோ டோங் தப்பிச்சு போயிட்டான் போல. ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சு நின்று எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கான். அவனோட பிளட்டுக்காக வேம்பியர்ஸ் எல்லாரும் அங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் மெதுவா எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கான். இதுக்கு மேல இங்க நின்னா எப்படியாவது ஓடிடலான்னு சொல்லி திரும்பி பார்த்தா நக்கன் அங்க வந்து நிக்கிறான். டோங்கோட கழுத்துல கையை வச்சுட்டு அப்படியே அவனை மறுபடியும் கட்டி போட்டுட்டு, அமைதியா இரு, கத்தாத சரியா, நீ அமைதியா இருந்தாதான் நல்லது, நான் கொஞ்சம் கொஞ்சமா உன்னோட பிளட்டை குடிக்கணும், இங்க பாரு உனக்கு என் பிளட்டை குடிக்கணும்னா குடிச்சுக்கோ, தயவு செஞ்சு என்னை விட்டுரு, நான் இங்க இருந்து போறேன், விடு விடுன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருக்கான். ஏ என்ன நினைக்கிற, அவ்வளோ ஈஸியெல்லாம் கோல்டன் பிளட்டை நான் குடிச்சிருவேன்னு நினைக்கிறியா, அதுக்கான டைம் இன்னும் வரலப்பான்னு சொல்ல, இங்க பாரு இந்த மாதிரி பண்ண தாரா அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, தாரா மாதிரி நல்லவங்களா இருக்கிறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை, அந்த பவர் எல்லாம் எனக்கு வரணும்னா நீ இங்க இருக்கணும், இப்போ நீ என்ன என்ன பண்ண போறேன்னு சொல்லி ஒரு பக்கம் டோங்கு கத்திட்டே இருக்கா. அதுக்குள்ள மார்க் அங்க வந்துட்டான். அங்க சுத்தி இருக்க வேம்பியர்ஸ் எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு இருக்க, மார்க் மார்க்னு டோங் கத்திட்டே இருக்க, நக்கன் அப்படியே டோங்கோட கழுத்துல கை வச்சிருக்க, சுத்தி அங்க இருக்கிற எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு இருக்கா மார்க். ஒரு ஒருத்தரா வர எல்லாரையும் அடிச்சுட்டே அப்படியே வந்துட்டு இருக்க நக்கன் அப்படியே வந்துட்டே இருக்கான். ரெண்டு பேர் மட்டும் அப்படியே மார்க்கோட கழுத்துல கையை வச்சு மார்க்கை கீழே தள்ளிட்டாங்க. மார்க்னால மூவ் ஆக முடியல. என்னாச்சு, எல்லாமே நீ பண்ணிட்டு இருக்கியா, நீ நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லை கோல்டன் பிளட், உன்ன மாதிரி ஸ்டூபிட் இல்லடா, நான் மூளையை மட்டும் யூஸ் பண்ற, அப்பதான் எல்லாமே நடக்கும், நீ வெயிட் பண்ணி பாரு, கடைசியில யார் வின் பண்றான்னு உனக்கு தெரியும்னு சொல்லி மார்க் ஒரு பக்கம் பேச, நீ என்ன நினைச்சாலும் நீயும் தாராவும் ஒண்ணுமே என்ன பண்ண முடியாது, பாத்துக்கிறேன், என்ன நடந்தாலும் எதை பத்தி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்ல டோங்லா ஓடி வந்து நக்கனோட தலையிலே ஏதோ போட்டு அடிக்கிறான். அதுக்குள்ள அங்கிருந்து மார்க் எந்திரிக்க மார்க்கும் நக்கனும் இங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ள டோங்லா வந்து டோங்க வந்து கட்டெல்லாம் அவுத்து விட ட்ரை பண்ணிட்டு இருக்க, அப்படியே டோங்லா ஒரு தள்ளு தள்ளுறான் நக்கன். அங்க போய் ஏதோ ஈட்டி மாதிரி இருக்கு, அதுல போய் அப்படியே டோங்லா விழுக அது அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்துருச்சு. ஃபுல்லா பிளட்டு, அப்படியே பிளட்டு வந்துட்டே இருக்க, ஏ டோங்லா என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கத்திட்டே இருக்கான் டோங்கு. தாரா வந்தாச்சுன்னு சொல்ல அங்க இருக்க மத்த வேம்பியர்ஸ் எல்லாருமே ஓடிட்டாங்க. மார்க் வரான். ஏய் எப்படியாவது இவனை காப்பாத்துடா காப்பாத்துடான்னு சொல்ல அவனோட பவரை ட்ரை பண்ணி பாக்குறான் டோங்லா மேல. பட் சுத்தமா அவனால சேவ் பண்ணவே முடியல. என்னாச்சுடா பிளட் போயிட்டே இருக்கு, ப்ளீஸ் காப்பாத்து, ஏதாவது பண்ணு ஏதாவது பண்ணுன்னு சொல்ல மறுபடியும் அவன் ட்ரை பண்றான். பட் டோங்லாவை அவனால சேவ் பண்ணவே முடியல. இங்க பாரு உனக்கு என்னோட பிளட்டை குடிச்சா பவர் வந்துடும்ல, ப்ளீஸ் என்னோட பிளட்டை குடிச்சுக்கடா குடிச்சுக்கோ ப்ளீஸ் பவர் வந்துடும்ல, எப்படியாவது டோங்லாவை காப்பாத்து மார்க் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்ல, ஏ டோங் கொஞ்சம் அமைதியா இரு, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டே இருக்க, வேணா விடு அப்படின்னு சொல்லி டோங் சொல்றான். டோங்லா சொல்றான், மிஸ் நுவன் என்னை திட்ட போறாங்க, உன்னை நான் பத்திரமா பாத்துக்கவே இல்லையில அப்படின்னு சொல்லி டோங்லா கேட்க, இங்க பாரு நீ என் கூட தான் இருப்ப, நீ என்னை விட்டு எங்கேயும் போக மாட்ட, நீ என்னோட ஃப்ரெண்டுடான்னு சொல்லிட்டு இருக்க.
என்னோட கனவு எல்லாமே நிஜமாயிடுச்சு இல்லடா, அவ்வளோதான். பேஸ்கெட் பால் சாம்பியன்ஷிப் வின் பண்ணணும்னு நினச்சேன், வின் பண்ணிட்டேன். உன்னை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினச்சேன், உன்னை ப்ரொடெக்ட் பண்ணிட்டேன். நீ ஹாப்பியாக இருக்கிறது பார்க்கணும்னு நினச்சேன், அதே மாதிரி ஹாப்பியாக இருக்கேன். உன்னோட வாழ்க்கையை நீ வாழணும்டா, எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுன்னு சொல்லி டோங்களா சொல்ல, ஏ டோங்களா என்னடா பேசுறேன்னு சொல்லி டோங் ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டோங்களாவோட உயிர் போகுது. அப்படியே கான்சியஸ் எல்லாம் போக அவன் அப்படியே மயங்கி விழுகிற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் கத்திட்டு அழுதுகிட்டே இருக்கான் டோங்க. ஏ டோங்களா டோங்களா டோங்களான்னு அழுதுகிட்டே இருக்கான். மார்க்னால ஒண்ணுமே பண்ண முடியல. மார்க்குக்கும் ரொம்ப கவலையா இருக்கு. சாரி, கண்டிப்பா இதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும், நான் உனக்கு ப்ராமிஸ் பண்றேன், கண்டிப்பா நான் இது பண்ணவங்கள பழி வாங்குவேங்கிற மாதிரி மார்க் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்க. அடுத்து டோர் ஓப்பன் பண்ணிட்டு தாரா மேடம் அப்படியே ஸ்டைலா நடந்து வராங்க. மயங்கி விழுந்த மேடம் எப்படி எந்திரிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. பட் அவங்க வர்றதோட இந்த எபிசோட இங்க முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோடு ஏதோ வித்தியாசமா இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஸோ பார்க்கலாம் அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு. எப்படி நக்கன் தப்பிச்சிட்டான், கண்டிப்பா மறுபடியும் டோங்க பழி வாங்க வருவான். பட் டோங்லா ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்திருக்கான். ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது டோங்லா தான் ஏதாவது ஒன்று பண்ணுவான்னு நினைச்சேன். பட் அவன் டோங்க சேவ் பண்றதுக்காக அவன் உயிரை கூட கொடுத்துட்டான். உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சீன் பார்க்கறதுக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் அடுத்த வாரம் தான் வரும். ஸோ அடுத்த எபிசோட் பார்க்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.